இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வந்தாச்சு. விஜய் வேகமாக காவேரியை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. வரும்போதே என்ன வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு ராகினி கேட்குறாங்க, கலாய்க்கிறாங்க. உனக்கு இது தேவையில்லை, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இப்போ நேராக வந்து மாடிக்கு போகும்போது காவேரி காவேரின்னு கூப்பிட்டுட்டே போகிறாரு. அங்கே காவேரி இல்லை. சரி காவேரி எங்கே போனா காணுமே அப்படின்னு சொல்லும்போது அவள் இங்கே இல்லை, அவள் வந்து ஆஃபீஸ் போயிருக்கா. ஆஃபீஸ்லேயே பிரச்சனையாக இருக்குது, எதுக்காக காவேரி எங்கே போனா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிறாரு விஜய். ஸோ வந்து இந்த ஃபோனை வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஆமாம் ஃபோனை வச்சுட்டு போயிட்டா, எதுக்காக ஃபோன் எடுத்துகிட்டு போகல காவேரி அப்படின்னு கேட்கும்போது, நீ தான் என்னால் ஃபோன் பண்ணவே இல்லையா, அந்த கோத்துல எதுவும் வச்சுட்டு போயிருப்பா அப்படின்னு ஏற்றி விடுறாங்க ஒரு பக்கம் ராகினி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. ஏன் நான் ஃபோன் பண்ணலையா, நான் தான் ஃபோன் பண்ணேனே பேசினேனே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஃபோன் கால் எடுத்து பார்க்குறாரு. அந்த லாகே இல்லை, ஃபோன் எல்லாமே கால் ஹிஸ்ட்ரிலாம் டெலிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. சரி லெட்டர்லாம் எழுதி வச்சோமே அதையாவது பார்த்தாலே இல்லையா அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போக போகிறாரு. சரி அதுக்கெலாம் இப்போ டைம் இல்லை, நம்ம நேரம் ஆஃபீஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டு போகிற வழியெல்லாம் காவேரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம ஃபோன் பண்ணோம், கால் ஹிஸ்ட்ரி கூட டெலிட் பண்ணுறோம், அந்தளவுக்கு என் மேலே கோவம், லெட்டரை படித்தாலா எதுவுமே புரியல, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் போய் பார்க்குறாங்க. காவேரி இங்கே இருக்காங்க. ஸோ வந்து இந்த விஷயத்தெல்லாம் காவேரிகிட்ட போய் கேட்பாரா, லெட்டர் படிச்சியா, ஃபோன் நான் பண்ணினேன் பேசினேன் அப்படின்னு கேட்க போகிறாரா, இல்லை அமைதியாக இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து போக போகிறாரா? இவ்வளோ பிரச்சனை காரணம் என்ன அப்படின்னா காவேரிகிட்ட டேரெக்டாக வந்து விஜய் எதுவுமே பேசாதது தான் பிரச்சனையே. டேரெக்டாக பேசியிருந்தாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, ராகினியில தான் சூழ்ச்சி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.